அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பகுதியில் ஈடு குளிகை எப்படி செய்யறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய vasiyam சர்வலோகம் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. ஈடு குளிகை அப்படின்னா என்னன்னா, இதோடைய பயன்கள் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்களே சில விஷயங்கள் செஞ்சு ஒருத்தரை உங்களுக்கு தன்வசப்படுத்தலாம். அதாவது உங்களுக்கு vasiyam பண்ண வைக்கலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோழி ஆவாரை பத்து, கோழி விரை பத்து, தகரை விரை பத்து, குழி யானை பத்து, இந்திர கோபம் பத்து, சுழல் வண்டு பத்து. இவை எல்லாமே உலர்த்தி கல்வத்திலிட்டு பேயத்தி சாற்றுல நான்கு ஜாமம் அரைச்சி குன்றிமணி பிரமாணம் மாத்திரை செஞ்சு அதை உலர்த்தி ஒரு சீசாவில் பத்திரம் பண்ணி வச்சுக்குங்க. இது வேண்டும் போது ஒரு மாத்திரையை எடுத்து உமிழ்நீர் விட்டு நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு தின்பண்டங்களில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வசியமாவாங்க. கடைசி வரைக்கும் உங்களுடைய நினைவிலேயே நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கேட்டுட்டு வருவாங்க. நன்றி, வணக்கம்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.